உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் வயசான உட்கார்ந்து இருக்காங்க, இளவட்டம்லாம் போயிடுச்சு. ஐயா நம்ம நல்லா சாப்பிட்டோமா? சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சா? அந்த சாப்பாடு போட்டது யாரையா? இன்றைய தலைமுறையினர் வரிசையா உட்கார வச்சு இலையை போட்டு சாப்பாடு போட்டு நீங்க முதல்ல சாப்பிட்டு போய் பேசுங்கன்னு சொல்லி விட்டாங்க. முதல் வயிற்றுக்கு உணவு உய்ய உய்யப்படும் சொல்லிட்டு உங்க வயிறார சாப்பாடு வச்சு அனுப்பிச்சது இன்றைய தலைமுறையினர். அன்றைய தலைமுறை செஞ்சிய சாப்பிட்டு உட்கார்ந்து கதை கேட்டுட்டு இருக்கீங்க. சரிங்களா ஐயா? யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல பிரதோஷ வழிபாடு இவ்வளவு அதிகமா இருந்துச்சா? இப்ப எல்லா சிவாலயத்திலும் பிரதோஷ வழிபாடு நடக்கிறது. பாருங்க, தேய்பிறை சதுர்த்தி வழிபாடு இருக்கு. எங்கெங்கெல்லாம் விநாயகர் கோயில் இருக்கிறதோ அங்க உள்ள தேய்பிறை சதுர்த்தி கொண்டாடிட்டு இருக்கோம். எங்கெல்லாம் பஞ்சமி வராகியம்மன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பஞ்சமி வழிபாடு இருக்கு. எங்கெல்லாம் முருகன் இருக்கிறாரோ அங்கெல்லாம் வளர்பிறை முருகன் வழிபாடு இருக்கு. சஷ்டி வழிபாடு கொண்டாடிட்டு இருக்கோம். எங்கெல்லாம் பைரவர் இருக்கிறாரோ அங்கு உள்ள அஷ்டமி. ஒண்ணும் இல்ல, அன்னை தரமாளியில் எடுத்துக்கிறோம். சிவகங்கை பெரியநாயகம்மன் கோயில தேய்பிறை அஷ்டமிக்கு எப்படி ஒரு நாள் ஒவ்வொரு அஷ்டமிக்கு ரெண்டாயிரம் சாப்பாடு போறாரா? அதை எப்ப இது ஒரு பத்து வருஷமா தானே. அப்ப இன்றைய தலைமுறையினர் தான் பக்தியை பேணி பார்த்து வளர்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைய தலைமுறையினர் தான் வெளியில சாமி போயிட்டே இருக்கிய. அப்படி ரொம்ப ராமச்சந்திரன் வந்து சொன்னார், பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன அறநிலையத்துறைக்கு ஆள் எடுத்த மாதிரி இருக்கும் இருக்குமா? உண்மைதான். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கோயிலுக்குன்னு பொறுப்பேற்று வருபவர்கள் கம்மி, வரமாட்டாங்க, கொடுத்து உட்கார வைப்பாங்க, இந்தா நீ இந்த வேலையை பாருங்க. ஆனா இப்ப அப்படி இல்ல, எல்லாரும் வேலை பார்க்க தயாராக இருப்பதால் நாங்கள் கீவில் காத்துக் கொண்டிருக்கிறோம் கோயிலுக்கு பணி செய்வதற்காக. உங்களால் செலக்ட் பண்ண முடியாம தான் வரிசையை உட்கார வச்சு எங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, செலக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அது தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுனாரு. சாமி யாருன்னு கேட்டவரா, ஏயா கட்டின பொண்டாட்டியை வச்சுக்கிறாம ஓடி போயிட்டு ஊர் ஊரா சாமியாரா தெரிஞ்சவன் சாமியார். ஆனா இங்க அப்படிலாம் இல்ல, கல்யாணம் ஆனாலும் மனைவிட்ட திட்டு வாங்கி கொண்டா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து இல்லறத்திலும் இருப்பேன், நல்லறத்திலும் இருப்பேன், தெய்வத்துக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்ய செஞ்சுட்டு இருக்கிறதா இன்றைய தலைமுறையா. இதை வந்து வீட்டுக்காரமா நிறைய மேக்கப் போட்டுருந்தா அவர் அடுத்து இருக்கிறது தை, அந்த டையை எடுத்துட்டு வந்து ஆண்டாள் தான் டையை அடிச்சு வந்துட்டு வீட்டுக்காரம்மா பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் இந்த புடவை கொண்ட யாராவது ஆள் இருக்காங்களான்னு கேட்டாரு. அந்த காலத்துல தான் என்ன செய்யறது, இந்த மாதிரி மைண்ட் செட் கிடையாது, இது பென் டிரைவ் கிடையாது, எதுவும் கிடையாது. நல்ல செய்வான் இருக்க ஒரு நாலு பேர் எழுப்பி கொலை போட சொல்லுவான். இப்ப அப்படிலாம் கிடையாது. ஏப்பா கொலையை போடு, சாமி பாட்டை போடு, மேளத்தை போடுனா அட்வான்ஸா வந்துருச்சியா,
அவ்வளவு வரும்ல. இப்ப கோயில்ல அர்ச்சனை பண்ண போற நேரத்துல சுவிட்சா போட்டா அதுவே மழை அவசரம் வாசிக்குது, மேல அடிக்குது, மணி அடிக்குது, சரி பூஜை முடிஞ்சிருச்சு, அபிஷேகம் முடிஞ்சு அமர்த்துங்க அப்படிங்கிறாரு.
அந்த அளவுக்கு அட்வான்ஸா போய்கிட்டு இருக்கியா. இப்ப எடுத்துக்கிறீங்க, அந்த காலத்துல குரு பயிற்சி சனி பயிற்சி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கோமா? இப்ப பாருங்க, குரு பயிற்சினா உன் ராசிக்கு என்னன்னா பார்த்து அவன் யூடியூப்பை பார்த்து அத்தனை பேரும் சொல்றாயா, அது நட்சத்திரம், உன் நட்சத்திரத்துக்கு இது இருக்கு, கும்பராசியா இது, மீன ராசியா இது, மேச ராசியா இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கோவிலுக்கெல்லாம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு யூடியூப் சேனலையும் அத்தனை போட்டுட்டு இருக்காங்க.
அன்னைக்கு கேட்கிறாரு, அன்னைக்கு மீனாட்சி ஒருத்தர் கேட்கிறாரு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூற்று நூறு மேடப்பட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருப்பாங்களே, இது எல்லாருக்கும் எப்படி இருபத்தி பன்னெண்டு ராசியில வந்து அர்ச்சனை சொல்றா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு பதிலு, இப்ப பா பேட்டா வந்து செருப்பு தயார் பண்றாங்க. ஒண்ணுல இருந்து ஒன்பது அளவு வரைக்கும் தான் தயார் பண்றேன். அது எப்படி எல்லாருக்கும் பொருந்துதுன்னு கேட்கிறேன். அந்த ஒரு சைஸ்ல இருந்து ஒன்பதுக்குள்ள எல்லாருக்கும் செருப்பு தேர்வுல அதே மாதிரி பன்னெண்டு ராசி வந்து எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு நான் பேசுறேன். அவன் பாணியில
அதோட அறிவு ஐயா பேசும்போது சொன்னார், இங்கு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருந்தால் ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்திருக்கும், அதுலயும் எங்க பெருசு எல்லாம் தள்ளி விட்டு சிரிச்சு முன்னாடி உட்காந்துருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆடல் பாடல் போடுற நிகழ்ச்சி போறது பிரச்சனையா, இல்ல உங்களை பார்க்க விடாம கடைசியில பின்னாடி தள்ளி விட்டாங்கன்னு பிரச்சனையா? ஒரு பெரிய மனுஷன் பேசுற மாதிரியே பேசுறீங்க ஏங்கய்யா? ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருந்தாலும் ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமா மக்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை பார்க்கும் போது ஏதாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும் சொல்லி அந்த நேரத்தை ஒதுக்கி ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் பார்த்தாலும் அந்த அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த அந்த கோயிலுக்கு எவ்வளவு ஒரே வாட்ஸ்அப்ல எடுத்து எடுத்தா ஒவ்வொரு வாட்ஸ்அப் போட்டா வேர்ல்டு ஃபுல்லா தெரிஞ்சிருது. ராம நாகமுகுந்தன் கோயில் கோயில் கும்பாபிஷேகமா என்னால வர முடியாது பரவாயில்ல, அப்ப லைவ் டெலிகாஸ்ட் காட்டு
காட்டு பேஸ்புக்ல போட்டு விட்டா உடனே வருது.
பேஸ்புக்ல விட்டா உடனே வராங்க, உடனே ஃபாலோ பண்ணிடுறாங்க. பாருங்க, கொல்லமுடி காலேஜ் கும்பாபிஷேகம் பார்க்க முடியாது, அங்கங்க எந்த வியூல இருக்கோ அத்தனை வியூலையும் வீடியோ எடுத்து அத்தனையும் பார்த்துடலாம். அடுத்து ஒரு இருபது நிமிஷத்துல என்ன ஆயிடுது, நமக்கு செல்லுக்கு வந்துருது. அந்த அளவுக்கு அட்வான்ஸா போயிட்டு இருக்கு. இன்றைய தலைமுறை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த வேலையை இருந்தாலும் செய்யறாங்க, ஆன்மீகத்தில் சிறப்பா போயிட்டு இருக்காங்க. பாருங்க, அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் ராகுகால பூஜையில எவ்வளவு கூட்டம் இருக்கு. லட்சுமி விளக்கு என்னது, எலுமிச்சம்பழ விளக்கு போடுறாங்க, பூசணிக்காய் விளக்கு போடுறாங்க, என்னென்ன விளக்கு இருக்கோ அத்தனை விளக்கு யாருக்கா போடுறாங்க. குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமி கும்பிட்டு போதே இன்றைய தலைமுறை இல்லையா? அந்த தலைமுறை அன்னை அன்னைக்கெல்லாம் திருவாசகம் முற்றுவதல் இருந்துச்சா? இப்ப வீட்டு வீட்டுல செய்யறாங்க திருவாசகத்தை நம்ம முற்றும் ஓதுகிறோம் இலங்கை பட்டங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு கோயிலையும் உழவார பணிகள் செய்யக்கூடியது இன்றைய தலைமுறை நிறைய போயிட்டு இருக்காங்க. பழைய கோவிலா தேடி கண்டுபிடிச்சு நீ பார்க்க ஆளுனாலும் பரவாயில்ல, நாங்க எடுத்து மெயின்டெனன்ஸ் பண்றோம்னு சொல்லிட்டு ஊருல போயிட்டு இருக்காங்க.
அன்னைக்கு போய் மேலநெட்டூர்ல ஒரு கோயில கும்பாபிஷேகம் பேசிட்டு வந்த பட்டிமன்றம். அதான் கோயில் வந்து ரொம்ப இதாக வந்து அதை சிறப்பிச்சு கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சு பண்றாங்க நிறைய.
அவர் அவர் ஐயா சொன்னாரு, அந்த காலத்துல பூசணிக்காய் பூலாம் வச்சோம் ஐயா, அந்த காலத்துல நிறைய பூசணிக்காய் பூ வந்து நிறைய வளர்ந்துச்சு, அதனால எடுத்து வச்சாங்க. இப்ப அப்பெல்லாம் கிடையாது. பேய் பிசாசு வர்றதுக்கெல்லாம் நிறைய தகடு வச்சுறாங்க, வாசனை தகடை கொண்டு விட்டுறாங்க, இல்லாட்டி ஆகாசம் காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த செடியை கொண்டு வச்சுறாங்க. அட்வான்ஸா நிறைய மாறிடுச்சியா. அதுக்கப்புறம் சொன்னாரு, அந்த காலத்துல வெளியில போனா காலை கழுவி உள்ள வைப்பாங்க. ஆனா அந்த காலத்துல செருப்பு போட்டு போக மாட்டோம், வயக்காட்டுக்குள்ள போவோம், கண்டதெல்லாம் மிதிச்சு வரதுனால காலை கழுவுறோம். ஆனா இப்ப என்ன செய்யறோம், செருப்பு போட்டுக்கிறோம், ஷூ போட்டுக்கிறோம், உள்ள சாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது எதுக்கு நோய் நொடி வரப்போகுது? அந்த காலத்தை பத்தி பேசுறீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு வந்து கம்மியா இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல தான் குலதெய்வம் அதிகமா இருக்கு. எங்க இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, என் குலதெய்வத்திற்காக நான் சாமி கூட வரேன்னு தேடி ஓடியார பாருங்க.
சிவராத்திரி அன்னைக்கு பார்க்கணும். ஆத்தை
அதான் இந்த காலம். உடனே இன்னொரு கடைசியா அப்படி சொன்னாரு, அந்த காலத்துல பெருசெல்லாம் தெப்ப குளத்துல போய் குளிச்சுட்டு வந்தோடனே குளிச்சு நடிகை சாமி கும்பிட்டுலாம். அந்த காலத்துல தண்ணி இல்ல, கிணத்து தண்ணி இல்ல, தெப்பக்குள தண்ணி ரெண்டு தான் குளிச்சாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது, வீட்டு வீட்டு போர் போட்டிருக்கோம், பைப்பை திறந்து தண்ணி வந்துருச்சு. நாங்க ஏன் அஞ்சு மணிக்கு தெப்ப குளத்தை குளிக்கணும்?
எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை எங்களுக்கு? ஏயா
இல்ல இல்ல ஆனா ஒரு சின்ன இது மட்டும் சொல்றேன். தப்பு குளத்துல ஏன் குளிக்கணுங்கிறது நான் சொல்றேன். இப்ப வந்து பொதுவா குளிக்கிறதுக்குன்னு ஒரு இது இருக்கு. குளிக்க போகும்போது எப்படி போகணும்னு சொன்னா, பாதம் நல்லா கேட்டுக்கிறங்க. பாதத்துல என்ன வைக்கணும், பாதத்துக்கு அப்புறம் இடுப்பளவு, முழங்கால் அளவு தண்ணி, இடுப்பளவு தண்ணி, அப்புறம் வந்து வயிற்று மார்பளவு, அதுக்கப்புறம் தலையில மூணு. இப்படி குளிச்சாத்தே வந்து உண்மையான குளிதல், குளிர்வித்தல்ங்கிற பேரு. இப்படி குளிச்சாத்தே குளிக்கிறதுக்கே இது சொல்றேன். நம்ம உடம்புல இருக்கிற காலையில நைட்டு பூரா இருக்கிற அந்த உஷ்ணம்லாம் குறையும். எடுத்த உடனே நீங்க பைப்பில் தண்ணியை தலையில ஊத்துனீங்கன்னா மேற்கொண்டு வியாதிது. நிறைய பேர் இப்ப திடீர் திடீர்னு இந்த மாரடைப்பு, இந்த மாதிரி பிபி ஏறதெல்லாம் வர்றது காரணம் என்ன? உடம்புல டைரக்டா நேரடி எடுத்த உடனே தலையில ஊற்றக்கூடாது. இப்ப ஏன் தப்பு குளத்துல குளிக்காம போறதுக்கு காரணம் தெரியல, வேற ஒண்ணும் இல்லை.
அதுதான் இப்ப நாங்க வந்து டாப் பாத்துன்னு வச்சுக்கோம். அதை வந்து முதல் காலத்தை உள்ள எடுத்து வைப்போம். அதான் அட்வான்ஸ் நிறைய மாறிடுச்சுங்க. அப்படி இந்திரா காந்தி அம்மா சொல்ல பாத்தீங்கன்னா கீழடியில் நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் எடுத்து கடைசி கேட்டோம்னா அந்த கீழடியை பார்க்க வர கூட்டங்கள் யாரு? அதிகப்படியான மாணவர்கள் கூட்டம் இன்றைய தலைமுறையில தேடி போகுது. பழைய காலத்துல நம்ம முப்ப முப்பாட்டைங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி வரலாறை தேடி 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 வெளியே கண்டுபிடிக்க வெளியே சொல்லுங்கிறதுக்காக வந்து நாங்க தஞ்சாவூர் கோவில் பெரிய கோயில அன்னைக்கெல்லாம் நிறைய கட்டினாங்க. அன்னைக்கு கட்டினாரு தஞ்சை பெரிய கோயிலை அவர் கட்டினார். அடுத்து வந்து பெரிய நந்தி வச்சாரு. வருஷத்துக்கு ஒரு முறை தான் அபிஷேகம் நடக்கும். வருஷத்திற்கு ஒரு முறை மாட்டு பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும். ஆனா கடந்த பதினஞ்சு வருஷமா ஒவ்வொரு பிரதோஷமும் அவ்வளவு கூட்டம், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேருக்கு இருந்து இந்த பிரதோஷ வழிபாடு தஞ்சாவூர் நந்தியில செய்யறாங்கன்னா இன்றைய தலைமுறையில என்ன செய்யறாங்க? பக்தியை பேணி காக்குறாங்க. அடுத்து அம்மா சொன்னாங்க விளம்பர பக்தின்னு சொல்லிட்டு ஒரு டீப்லைட்ல. ஏன்னா அந்த காலத்துல எங்களை சாமியே கும்பிட விட மாட்டாங்க. இப்ப நான் டீப்லைட் கட்டுற அளவுக்கு என் சாமி பெரியார் ஆகியிருக்கு. அந்த மாதிரி நீ இந்த மாதிரி விஷயத்தை செய்ய ஊக்குவிக்கிற வேலைதான் செஞ்சிருக்காங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தலைமுறையினரே பக்தியை பேணி பா பாதுகாக்கிறார்கள் நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.